அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தை மாத ராசி பலன்கள் காண்போம். சூரிய பகவான் மகர ராசியில் சஞ்சரிக்கும் காலம் தை மாதம். தட்சாயன புண்ணிய காலம் முடிந்து உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பம். தேவர்களுடைய இரவு பொழுது முடிந்து பகல் பொழுது ஆரம்பிக்கப் போகிறது. தை பொங்கல், தை பூசம், தை அமாவாசை நிறைய சுபமுகூர்த்த நாட்களை தாங்கி வருகிறது தை மாதம். தை பிறந்தால் எல்லோருக்குமே நல்வழி பிறக்கும். 2023ஆம் வருடம் கார்த்திகை பிறை நன்றாக தெரிந்தது. தற்போது ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய கருப்பாட்டம் சாதகமாக இல்லை. 2024ஆம் வருடம் தை, மாசி, பங்குனி, சித்திரை எதிர்வரக்கூடிய மாதங்களில் மலை சார்ந்த பகுதிகளில் ஏரி, குளம், குட்டை, கிணறு, போர்வெல் நீர்மட்டம் குறையும். வறட்சி ஏற்படுவதற்கான வாய்ப்புண்டு. குடிநீர் தட்டுப்பாடே கூட வந்தாலும் வந்துடும். விவசாயிகள் முன்னேற்பாடுகள் செய்து கொள்வது நல்லது. தை மாத கோச்சார கிரக நிலைகளை காண்போம். விருச்சிகம், தனுசு, மகரம் மூன்று ராசிகளில் சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். தனுசு மகர ராசியில் செவ்வாய் புதன் சஞ்சாரம் செய்கிறார்கள். தை மாதம் 29 நாட்களும் மகர ராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கும்பராசியில் சனி, மீனராசியில் ராகு, மேச ராசியில் குரு, கன்னி ராசியில் கேது. தை மாதம் 1ஆம் தேதி சதய நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் சந்திர பகவான் தை மாதத்தை தொடங்கி வைக்கிறார். 9 நவகிரகங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தை மாத ராசி பலன்கள் காண்போம். நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. தொழிற்ஸ்தான அதிபதி சூரிய பகவான் 3ஆம் வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். முதல் 18 நாட்கள் தனித்த சூரியன் 3ஆம் வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அவதூறு, அவச்சொல், பழிச்சொல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வேலை செய்யக்கூடிய இடத்திலும் தொழில் செய்யக்கூடிய இடத்திலும் அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்களும் அரசியலில் இருக்கக்கூடியவர்களும் நீங்கள் வாய் வார்த்தையை விட்டு விடாதீர்கள். ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து பேசுவது, புரிந்து பேசுவது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு முதல் 18 நாட்கள் உங்களுக்கு நல்லது. தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்திலே அஷ்டமாதிபதி புதன் ஜென்ம ராசி அதிபதி செவ்வாயுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார்கள்.
விருச்சிக ராசியில் தை மாதம் 4ஆம் தேதி வரை சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ஆடை ஆபரணம், நல்ல வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தை மாதம் 4ஆம் தேதி செவ்வாயுடன் சுக்கிரன் கூட்டணி சேர்கிறார். விரையாதிபதி இரண்டாம் வீட்டிற்கு வரும் பொழுது தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்தில் குழப்பங்களை ஏற்படுத்துவார். இளைஞர்களுக்கு காதல் மலரும். எதிர்பாலினத்தவர் மூலம் நல்லது நடக்கலாம், அவப்பெயரும் ஏற்படலாம். உங்களை பார்த்து மற்றவர்கள் வந்து வீட்டில் வந்து 1க்கு 2ஆக சொல்லலாம். விருச்சிக ராசி என்பவர்கள் இளைஞர்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. இரண்டாம் வீட்டிலே அஷ்டமாதிபதி புதன் சஞ்சாரம் செய்யும் பொழுது குருபகவான் பார்வை செய்கிறார். இரண்டாம் வீட்டிலே 3 கிரகங்கள் தை மாதம் சஞ்சாரம் செய்கிறார்கள். குருபகவான் ஆறாம் வீட்டிலிருந்து பார்வை செய்யும் பொழுது விருச்சிக ராசி என்பவர்கள் எக்காரணத்தை கொண்டும் பேச்சில் கவனமாக இருங்க. கோவப்படாதீங்க, ஆத்திரப்படாதீங்க, அவசரப்படாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க. புதனை வந்து உங்கள் புத்தியை குழப்பி விடுவார். இரண்டாம் வீட்டிலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது லட்சுமி கடாட்சம், பணம் வரும். அது வந்து குடும்ப தேவைக்காக உடனுக்குடன் செலவாகும். இந்த தை மாதத்தில் நண்பர்களுடன் கூட்டு சேர்ந்து சொகுசாக தாம் கூமுன்னு செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலையும் வரும். பெரும்பாலும் இந்த மாதம் நண்பர்களுடன் சேர்ந்து செலவுகளை குறைத்து கொள்வது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்லது. தை மாதம் 18ஆம் தேதி புதன் வந்து மூன்றாம் வீட்டிற்கு சூரியனுடன் கூட்டணி சேர்கிறார். புத ஆதித்ய யோகம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வேலை விஷயமா தொழில் விஷயமா நல்ல மாற்றங்களை காணப்போகிறீர்கள். அரசு வேலைக்கு முயற்சித்து கொண்டிருப்பவர்கள், அரசு வேலைக்கு தேர்வு எழுதி காத்து கொண்டிருப்பவர்கள் அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. தை மாதம் பிற்பாதி, அதாவது 18ஆம் தேதிக்கு பிறகு ஒவ்வொரு கிரகமாக மூன்றாம் வீட்டை நோக்கி செல்கிறார்கள். முயற்சியால் தன லாபம். இளைய தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களுக்கு அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அவர்களுக்கு சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகளும் இந்த தை மாதம் விருச்சிக ராசி அன்பர்களுடைய குடும்பத்தில் காட்டுகிறது. நான்காம் வீட்டிலே சனி பகவான் கோச்சாரத்தில் நான்காம் வீட்டில் சனி அமர்ந்து ஜென்ம ராசியை சனி பகவானுடைய 10ஆம் பார்வையால் பார்வை செய்து கொண்டிருக்கிறார். தை மாதம் 18ஆம் தேதி வரை விருச்சிக ராசி அன்பர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கொஞ்சம் பொறுமையாக செல்லுங்கள். வேகமாக போய் கீழே விழுந்துடாதீங்க. கை கால் இரத்த காயங்களை ஏற்படுத்தும். கை கால் எலும்பு வலி, பல் வலி, இப்படி வந்து உடல் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. ஐந்தாம் வீட்டிலே ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் பார்வையில் ராகு அமர்ந்திருக்கும் பொழுது தை மாதம் 22ஆம் தேதி வரை விருச்சிக ராசி அன்பர்கள் ரகசியங்களை பாதுகாக்க வேண்டும். உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பத்திரங்கள், அதில் இருக்கக்கூடிய எழுத்துக்களை பார்த்து மற்றவர்களிடம், நண்பனாக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவர்களிடம் பேசாதீர்கள். ஏன்னா ஐந்தாம் வீட்டில் கோச்சாரத்தில் ராகுபகவான் வரும்பொழுது பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகளை எல்லோருக்குமே ஐந்தாம் வீட்டில் ராகு பகவான் வரும்பொழுது கொண்டு வந்து விட்டு விடுவார். விருச்சிக ராசி அன்பர்கள் செவ்வாய் பார்வையில் ராகு அமர்ந்திருக்கும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். போட்டி பந்தயங்களில் வெற்றி பெறுவீர்கள். விளையாட்டு போட்டி பந்தயங்களில் பரிசு வாங்கக்கூடிய வாய்ப்பும் இந்த தை மாதம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு காட்டுகிறது. தை மாதம் 22ஆம் தேதிக்கு பிறகு சூரியன், செவ்வாய், புதன் 3 கிரகங்கள் மூன்றாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் பொழுது ராகு பகவான் பாரி செய்கிறார். அரசு காரியங்கள் மூலம் நற்பலன்கள் உண்டு. அரசு வேலைக்கான வாய்ப்பு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு காட்டுகிறது. உயர் பதவி, கூடுதல் சம்பளம், இடம் மாற்றங்களும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தொழில் வேலை சார்ந்து நல்ல பதவிகளும் உண்டு. ஆறாம் வீட்டிலே குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். வக்கரம் நிவர்த்தி அடைந்து மிக பலமாக இருக்கும் பொழுது சோதனைகள் பல, வேதனைகள் பல, துயரம், துக்கம் இப்படி வந்து ஆறாம் வீட்டில் சுபகிரகம் சஞ்சாரம் செய்யும் பொழுது ஏற்படுத்தி விடுவார். சேமித்த பணங்களை பாதுகாத்து கொள்ளுங்கள். தேவையில்லாமல் செலவு பண்ணி கடன் வாங்கக்கூடிய நிலைக்கு கொண்டு வந்து விட்டுறாதீங்க. ஆறாம் வீட்டில் குருபகவான் வக்கரம் நிவர்த்தி அடைந்து இரண்டாம் வீட்டை பரி செய்கிறார். தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்தை குருபகவான் பரி செய்யும் பொழுது சொத்துக்கள், பத்திரங்களை பேங்கில் அடமானம் வைத்து கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வரும். 11ஆம் வீட்டிலே கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கேது பகவான் மட்டும் மிகச் சிறப்பாக இருக்கிறார். அடுத்த 18 மாத காலம் செய்யக்கூடிய வேலை, செய்யக்கூடிய தொழில் லாபங்களை கேது பகவான் கொடுப்பார். விருச்சிக ராசி அன்பர்கள் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டும். புத்திசாலித்தனமாக இருக்கும்போது தான் கொஞ்சம் சேமிப்புகள் உயரும். தேவையில்லாமல் நண்பர்களுடன் கூட்டணி சேர்ந்து பணத்தை செலவு செய்தீர்கள் என்றால் சேமிப்புகள் கரைந்துவிடும். எப்போதுமே எல்லா காலத்திலுமே ஒன்றுமே இல்லை, முன்னேறவே முடியல அப்படின்னு புலம்பிக்கொண்டே இருக்க வேண்டியதுதான். புத்திசாலித்தனமாக விருச்சிக ராசி அன்பர்கள் செயல்படுங்க. இந்த தை மாதம் பிற்பாதி உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் காத்து கொண்டிருக்கிறது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மனநல கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களை, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.